பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பயிற்சி மருத்துவருக்கு நீதி கேட்டு சென்னை உயர்நீதிமன்றம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கொல்கத்தாவில் நடந்த பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பயிற்சி மருத்துவருக்கு நீதி கேட்டு வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்தினர். பாலியலில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை கிடைக்க வேண்டும் என்றும், இதுபோன்று எந்த ஒரு சம்பவமும் இனிமேல் நடக்கக்கூடாது என்றும் வலியுறுத்தியும் பல்வேறு வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடந்த ஆகஸ்ட் ஒன்பது அன்று கொல்கத்தாவிலே முதுகலை பயிற்சி மருத்துவ மாணவர் கொடுமையான சித்திரவதைக்குள்ளாகி பாலியல் வன்முறைக்குள்ளாகி அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இன்று வரை அவருடைய உடற்கூறாய்வு பார்க்கும்போது அது கூட்டு பாலியல் வன்முறை என்பதாக தெரிகிறது. ஆனால் இன்று வரை உண்மை குற்றவாளிகளை கைது செய்வதற்கு அந்த மாநில அரசும் நடவடிக்கை எடுக்கவில்லை, சிபிஐயும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த இந்த பயிற்சி மருத்துவருக்கு, கொலை செய்யப்பட்ட பயிற்சி மருத்துவருக்கு நீதி வேண்டும் என்று கூறி இங்கே சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சார்பாக இன்றைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எந்த துன்புறுத்தலாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு எதிரான துன்புறுத்தல்கள், பாலியல் வன்புணர்வு வழக்குகள் மூன்று மாதங்களிலிருந்து ஆறு மாதங்களுக்குள் தண்டனை உறுதிப்படுத்தும் விதத்திலே சட்டம் என்பது அமைய வேண்டும். ஏற்கனவே இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றங்களில் முப்பது சதவீதம் கூட அவை தண்டனையாக கிடைப்பது கிடையாது. தண்டனையை உறுதிப்படுத்தும் விதத்திலே எல்லா மாநில அரசுகளும் ஒன்றிய அரசும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும். இங்கு தமிழ்நாட்டிலே கிருஷ்ணகிரியிலே, தஞ்சாவூரிலே பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் குற்றவாளிகள், உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களிலிருந்து பாதுகாப்பளிப்பதற்கு உரிய சட்டங்களை மாநில அரசும் ஒன்றிய அரசும் அதற்குண்டான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். பயிற்சி மருத்துவருக்கு நீதி வேண்டும். உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சார்பாக நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். நீதி கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.